ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. நம்ம இன்றைக்கி பார்க்குற ஒரு வீடு தாங்க உங்களுக்காக சேல்ஸுக்காக நம்ம கொண்டு வந்திருக்கோம். நம்ம பெத்தேல் ரியல் எஸ்டேட் சேனலில் கோயம்புத்தூரில் உங்களுக்காக இந்த வீடை வந்து நம்ம விற்பனைக்காக கொண்டு வந்திருக்கோம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கோயம்புத்தூர் இடையர்பாளையம் ரோடுங்க. அதாவது இடையர்பாளையம் போகிற வழியில் கவுண்டம்பாளையம் அப்படின்வாங்க. கவுண்டம்பாளையத்துலேருந்து இடையர்பாளையம் போகிற வழிங்க சரவணா நகர், அங்கே தான் அந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது ஒரு நல்ல அருமையான வீடுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரெண்டு வீடுங்க. அதாவது ரெண்டு வீடு சேல்ஸுங்க. மொத்தம் மூணு வீடு. ஒரு வீட்டில் வந்து இண்டிவிஜுவலாக தனியாக இருக்குதுங்க. அது வந்து முக்கால் சென்ட்டில் கட்டியிருக்காங்க. இன்னொரு வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்டில் கட்டியிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு வீடாக போட்டிருக்காங்க. அதாவது ஒரு வீட்டுக்கு வந்து எட்நூற்றி அறுபத்தி அஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டு, ரெண்டு வீடுங்க. எட்நூற்றறுபத்தஞ்சி எட்நூற்றறுபத்தஞ்சி ஸ்கொயர் ஃபீட்டு, ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பெட்ரூமுங்க. அதாவது கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஹாலு, அப்புறம் பார்த்திங்கன்னா கிச்சன், கிச்சன் ஒட்டி ஒரு டாய்லெட் கொடுத்துருக்காங்க. அப்படியே நீங்கள் படியில் மேலே போனீங்கன்னு சொன்னால் ரெண்டு பெட்ரூமுங்க அட்டாச்சு டாய்லெட்டோட. அதுக்கு மேலே மொட்டை மாடிங்க. உங்களுக்கு வந்து சின்டெக்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரே வாசல் இருக்கக்கூடிய ரெண்டு வீடுங்க. அதாவது கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே ரெண்டு வீடுங்க. அது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு சென்ட்டு, அது அதில் வந்து ரெண்டு வீடு போட்டிருக்காங்க. இன்னொன்று வந்து முக்கால் சென்ட்டில் வீடுங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னு சொன்னால் ஹார்ட் ஆஃப் the சிட்டிங்க. உங்களுக்கு வந்து கவுண்டம்பாளையம் அப்படின்னு சொல்லுவாங்க. மேட்டுப்பாளையம் ரோட்டுக்கு ரொம்ப பக்கங்க கோயம்புத்தூரில். அந்த மேட்டுப்பாளையம் ரோட்டுக்கு பக்கமாக இருக்கக்கூடிய சரவணா நகர் அப்படின்ற சொல்ல இடத்துல தான் அந்த வீடு வந்து விற்பனைக்காக நம்ம அறிமுகப்படுத்தியிருக்கோம். நல்ல புத்தம் புதிய ஒரு அருமையான வீட்டை தான் உங்களுக்காக அறிமுகப்படுத்துகிறோம். எல்லாம் நல்ல ஒரு பாத் ஃபிட்டிங் இருக்கக்கூடிய நல்ல அருமையான உங்களுக்கு எல்லாமே கீசர் எல்லாமே வைக்கப்பட்ட ஒரு நல்ல அருமையான வீடு தான் உங்களுக்காக அறிமுகப்படுத்துகிறோம். நம்ம பெத்தேல் ரியல் எஸ்டேட் சேனலில் தமிழகம் முழுவதும் வீடு, நில விற்பனை, தோப்பு மற்றும் கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி போன்ற பதிவுகளை செஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். உங்களுடைய விற்பனை பதிவுகள் எதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் சொன்னீங்கன்னா நம்ம உங்களுக்கு இலவசமாகவே உங்களுடைய வீடியோ எடுத்து உங்களுடைய சேனல் நம்ம சேனலில் இலவசமாகவே புக் பண்ணி தரோங்க. அதனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மேட்டுப்பாளையம் ரோட்லேருந்து இடையர்பாளையம் போகிற வழியில் கவுண்டம்பாளையத்தில் சரவணா நகரில் ரெண்டு பெ வீடு வந்து உங்களுக்காக சேல்ஸுக்காக அறிமுகப்படுத்தியிருக்கோம். வீடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே சரவணா நகர்லலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையான வீடு இருக்கக்கூடிய ஏரியா தாங்க. இதில் வந்து புது வீடு வந்து ரொம்ப அருமையாக உங்களுக்கு கட்டப்பட்ட ஒரு அருமையான வீடுங்க. அதில் வந்து எட்நூற்றி அறுபத்தஞ்சி ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு வீடுங்க. அதாவது ஒரு வீடு வந்து முக்கால் சென்ட்டில் கட்டியிருக்காங்க. அது வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரே வீடாக இருக்குதுங்க. இது வந்து ரெண்டு வீடு போட்டிருக்காங்க. ரெண்டு வீடும் வந்து உங்களுக்கு வேணால் எடுத்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு வந்து வீடு வந்து ரொம்ப பெரிய ஃபேமிலியாக இருக்கீங்க அப்படின்னா ஒரு நாலு பெட்ரூம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஒரு ஒரே காம்பவுண்டுக்குள்ளே நாலு பெட்ரூம் இருக்கிற மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். அதாவது ஒரு வீட்டுக்குள்ளே உள்ளே போனீங்கன்னு சொன்னால் ஹாலு, அதுக்கப்புறம் கிச்சனு, அப்படியே அந்த கிச்சனை ஒட்டி படி அப்படியே மேலே போகும். மேலே போனீங்கன்னா ரெண்டு பெட்ரூமுங்க. ரைட் ரைட்டில் லெஃப்ட்டில் ரெண்டு பெட்ரூமுங்க. அதுக்கு மேலே படி போச்சுன்னா உங்களுக்கு மொட்டை மாடிங்க. சின்டெக்ஸ் இதெல்லாம் மேலே வச்சுருக்காங்க. போர் இருக்குதுங்க, போர் வசதி இருக்குது. டைல்ஸ் எல்லாமே போட்டு ரொம்ப அருமையாக இருக்குதுங்க. பார்க்கிங் ஃபெசிலிட்டி வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் நீங்கள் வெளியே போ டெட் அண்ட் சைட்டாக இருக்கனால நீங்கள் வெளியே பண்ணிக்கலாம், வெளியே போட்டுக்கலாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வீடு வந்து ரொம்ப நீட்டாக இருக்குங்க. அதாவது இன்றைக்கி ஒரு லோ பட்ஜெட்டில் நல்ல ஒரு வீடு வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் தொலாவுறீங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வீடு நாற்பத்தி ஒரு லட்ச ரூபாய்ங்க. ஒரு வீட்டோட விலை நாற்பத்தி ஒரு லட்சங்க. ரெண்டு வீட்டையும் ஒன்றா எடுத்துட்டிங்கன்னா மொத்தமாக கணக்கு பண்ணிக்கிங்களா எண்பத்தி ரெண்டு லட்சம் சொல்கிறாங்க, குறைச்சி வாங்கிக்கலாம். ஆனால் நாலு பெட்ரூம் வந்துடும். சப்போஸ் நீங்கள் வந்து ஒரு ரெண்டு ஃபேமிலிக்கு எடுக்கணும் அப்படின்னா ஒரு வீடு நீங்களும் இன்னொரு வீடு அவங்களும் எடுத்துக்கலாம். அதனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு அதாவது பக்க பக்கமாக இருக்கிற வீட்டில் இருக்கிற மாதிரி ஒரு சைட்டுன்னு வைங்களேன். ஒரே சைட்டுக்குள்ளே உங்களுக்கு ரெண்டு வீடுங்க. நீங்கள் யார் வேணாலும் வாங்கிக்கலாம். இதுக்கு பேங்க் லோன் வேணாலும் ஏற்பாடு பண்ணி தர்றாங்க. அதாவது உங்களுக்கு நம்ம ஒரு கையில் கொஞ்சம் காசு வச்சுருக்கோம், நம்ம அதை நம்ம ஒரு வீடு பார்த்துட்ருக்கோம், அந்த வீட்டை நம்ம விலைக்கு வாங்கணுன்னா நம்ம கையில் கொஞ்சம் காசு வேணும். அப்போ நம்ம கையில் இருக்க கடையை காசு வச்சுட்டு நம்ம லோன் போட்டு இந்த வீட்டை வேணும்னா வாங்கிக்கலாங்க. எல்லாம் பால் சீலிங்கு கம்ப்ளீட்டாக பண்ணியிருக்காங்க. அது நல்ல ஒரு உங்களுக்கு நல்ல எல்லாமே பண்ணி டைல்ஸ் எல்லாம் நல்லா பா சூப்பராக பண்ணி பண்ணியிருக்காங்க. மொட்டை மாடியில் நீங்கள் துணி காய போட்டுக்கலாம். ரெண்டு வீட்டுக்குமே தனித்தனியாக மொட்டை மாடி கொடுத்துருக்காங்க. அங்கே நீங்கள் துணி காய போட்டுக்கலாம். செல்ஃபு கொடுத்துருக்காங்க. கதவுகள்லாம் நல்ல ஒரு நல்ல அருமையான கதவுகள், பால் சீலிங்கு, உட்டன் ஒர்க்கு எல்லாமே பண்ணி தான் உங்களுக்கு வந்து வச்சுருக்காங்க. உட்டன் ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் செல்ஃபுகளுக்கு பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வந்து நல்லா உங்களுக்கு அருமையான வீடு தான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம். ரெண்டு வீடு, ஒரு வீடு நாற்பத்தி ஒரு லட்சம். ரெ ரெண்டு வீடும் ஒன்றா வேணுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு ஒரு வீடு போதுங்க, நான் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு நாற்பது லட்சத்தில் வீடு பார்த்துட்ருக்கேன் அப்படின்னா ஒரு வீடு நீங்கள் வாங்கிக்கலாம். ரெண்டு பெட்ரூம் இருக்கக்கூடிய ஒரு வீடுங்க. டூ வீலர் பார்க்கிங் வெளியே நீங்கள் பண்ணிக்கலாம். கார் பண்ணாலும் டெட் எண்டு சைட்டு தாங்க, நீங்கள் கார் நிறுத்தினாலும் நிறுத்திக்கலாம். உங்களுக்கு வந்து கா பா பார்க்கிங் வசதி வந்து வெளியே இருக்குதுங்க. அதனால் உங்களுக்கு நல்லா அருமையான வீட்டை தான் நம்ம பெத்தேல் ரியல் எஸ்டேட் சேனலில் உங்களுக்காக அறிமுகப்படுத்துகிறோம். நம்ம பெத்தேல் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு பாருங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காட்டிகிட்டே இருக்கும். நம்ம வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் உங்களுக்கு வீடு நில விற்பனை போன்ற பதிவுகளை செஞ்சுட்டு வரோம். ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு லேண்டு பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு கமர்ஷியல் லேண்டு மெயின் ரோடு மேலே ஒரு கமர்ஷியல் லேண்ட் வேணும், ஒரு கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் வேணும், எல்லாமே நம்ம சேனலில் கொடுத்துருக்கோம். அதனால் நம்ம பெத்தேல் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு பாருங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செஞ்சு பார்க்கும்போது நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும், இப்போ ஒரு லோ பட்ஜெட்டில் நீங்கள் பார்க்குறீங்க, ஒரு நல்ல பெரிய ஒரு ஒன்றரை கோடி ரூபா ரெண்டு கோடி ரூபா அது மாதிரி ஒரு பெரிய கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் பார்க்குறீங்க, இல்லை ஒரு தோப்பு ஒன்று வாங்கணும், தென்னந்தோப்பு பாக்கு தோப்பு இந்த மாதிரிலாம் வாங்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் அதுவும் நம்ம சேனலில் கொடுத்துருப்போம். அதனால் உங்களுக்கு நம்ம சேனலில் எல்லா விதமான பதிவுகளும் நம்ம செஞ்சுட்டு வந்துட்ருக்கோம். அதனால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு பாருங்கள். நம்ம பெத்தேல் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுக்கும் ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் லைக் பண்ணும்போது தான் நம்ம வீடியோ வந்து நல்லா உங்களுக்கு வந்து எல்லோரும் பார்ப்பாங்க. அதே மாதிரி ஒரு கமெண்ட் கொடுங்க. இந்த வீடியோ எங்களுக்கு இந்த ரேட்டு கிடைக்குமான்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் கமெண்டில் தெரிவிக்கலாம். நான் இல்லை உங்கள் நம்பரை கொடுத்தீங்கன்னா நாங்கள் கான்டாக்ட் பண்ணி இல்லைங்க இந்த ரேட்டுக்கு ஆகும் இந்த மா இந்த மாதிரி சொல்லிடுவோம், என்ன ஏதுன்றது சொல்லிடுவோம். அதே மாதிரி இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் நல்லா அம்சமாக உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் எலிவேஷனில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. நான் உங்களுக்கு வெளியவே காட்டியிருப்போம், வீட்டு வெளியிலேருந்து உள்ள வரைக்கும் உங்களுக்கு காட்டியிருப்போம். அதனால் நல்லா ஒரு அருமையான எலிவேஷனில் நல்ல டைல்ஸ் எல்லாம் போட்டு சூப்பராக புத்தம் புதிய வீடு உங்களுக்காக விற்பனைக்காக வந்திருக்கிறது. ஒரு ரெண்டு பெட்ரூம் ஆல் கிச்சனோடு இருக்கக்கூடிய வீடு நாற்பத்தி ஒரு லட்சம் தாங்க. அதுவும் உங்களுக்கு வந்து க கவுண்டம்பாளையம் டு இடையர்பாளையம் போகிற ரோட்டில் சரவணா நகர் அங்கே தான் இருக்குதுங்க. நீங்கள் கவுண்டம்பாளையத்துக்கும் போய்க்கலாம். அதே மாதிரி டிவிஎஸ் நகர், சரவணா நகர் இது வந்து ரொம்ப உங்களுக்கு பக்கமாக இருக்கக்கூடிய ஏரியா தாங்க. அதனால் நீங்கள் எங்கே வேணால் போய்க்கலாம். தண்ணி தொட்டி சம்பு நல்லா கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்கள் வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு நல்ல இடம்லாம் கொடுத்துருக்காங்க. கதவுகள் நல்ல நிலவுகள், ஜன்னல்கள் எல்லாமே இப்போ லேட்டஸ்ட்டாக நல்ல நிறைய கொடுத்துருக்காங்க. நல்லா அருமையாக கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அட்டகாசமான உங்களுக்கு ஒரு வீடை தான் இன்றைக்கி நாங்கள் உங்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கோம். ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய வீடு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் முப்பத்தி எட்டு லட்ச ரூபாய்ங்க. அதாவது முக்கால் சென்ட் அது. இது வந்து நாற்பத்தி ஒரு லட்சங்க. ரெண்டு பெட்ரூம் ஆல் கிச்சன். அதுவும் ரெண்டு பெட்ரூம் தான். ஆனால் அது முக்கால் சென்ட்டு, இது வந்து ஒரு சென்ட்டில் ரெண்டு வீடு போட்டிருக்குங்க. எட்நூற்றி அறுபத்தஞ்சி ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டியிருக்காங்க. நல்ல அருமையான வீடுங்க. யாருக்கு வேணாலும் கால் பண்ணுங்கள். நல்ல அட்டகாசமான ஒரு வீட்டை தான் உங்களுக்காக அறிமுகப்படுத்தியிருக்கோம். கிச்சன்ஸ் எல்லாம் நல்லா கொடுத்துருக்காங்க. ஸ்பேசியஸான கிச்சனுங்க. அப்படியே நீங்கள் மேலே போயிட்டு ரெண்டு பெட்ரூம் நீட்டாக அமைஞ்சிருக்குங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே காட்டியிருப்போம். நல்லா அட்டகாசமாக காட்டியிருப்போம். நல்ல ரேடர்லாம் கொடுத்து நல்லா அருமையாக பண்ணியிருக்கோம். நல்ல அட்டகாசமான ஒரு புத்தம் புதிய வீடை தான் உங்களுக்காக இன்றைக்கி நம்ம பெத்தேல் ரியல் எஸ்டேட் சேனலில் உங்களுக்காக அறிமுகப்படுத்தியிருக்கோம். ஒரு வீடு நாற்பத்தி ஒரு லட்சங்க. கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணுவாங்க. இன்கேஸ் நீங்கள் வந்து கையில் கொஞ்சம் காசு இருக்குது, நான் பேங்க் லோன் போகணுன்னாலும் பேங்க் லோன் இவங்களே ஏற்பாடு பண்ணி தராங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கையில் ஒரு என்கிட்ட கொஞ்சோண்டு காசு இருக்குங்க, பேங்க் லோன் பண்ணி கொடுங்க அப்படின்னா இவங்களே பேங்க் லோனும் உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி உங்கள் வீடை வந்து இப்போ மாதம் மாதம் நீங்கள் தவணை முறையில் கட்டிக்கிற மாதிரி பேங்க் லோன் பண்ணி தராங்க. ஒரு அட்டகாசமான வீடுங்க, அருமையான வீடு. நாற்பத்தி ஒரு லட்சம். இன்றைக்கி எல்லோரும் பார்க்குறத பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது லட்சம், நாற்பத்தஞ்சு லட்சம், ஐம்பது லட்சத்துக்குள்ளே வீடு கிடைக்குமா, அது நம்ம லோனில் வாங்கணுமே அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறீங்க. அந்த மாதிரி இருக்கிற உங்களுக்காக தான் இந்த வீடை வந்து உங்களுக்காக அறிமுகப்படுத்துகிறோம். கோயம்புத்தூர் சிட்டி லிமிட்டில், கார்ப்பரேஷன் லிமிட்டில் எல்லா வசதியும் இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில், நல்லா ஃபுல்லாக ஏரியா வீடுகள் இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் உங்களுக்கு அருமையான வீட்டை தான் நம்ம இன்றைக்காக உங்களுக்காக காட்டியிருக்கோம். நல்ல அட்டகாசமான வீடுங்க. ஒரு நாற்பத்தி ஒரு லட்சத்தில் ரெண்டு பெட்ரூம் ஹாலு கிச்சன் இருக்கக்கூடிய ஒரு அட்டகாசமான வீடை தான் நம்ம அறிமுகப்படுத்தியிருக்கோம். நம்ம பெத்தேல் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கங்க. நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலில் உங்களுக்கு கமெண்ட் எதாக இருந்தாலும் தெரிவிங்க. நம்ம சேனலில் உங்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு பாருங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காட்டும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் மேட்டுப்பாளையம் ரோட்டுக்கும் உங்களுக்கு வந்து பக்கம்தாங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் மேட்டுப்பாளையம் ரோட்டுக்கு போயிடலாங்க. அதே மாதிரி பெட்ரோல் பங்க்கு அந்த மாதிரி நமக்கு தேவையான எல்லா அத்தியாவசிய தேவையும் இருக்கக்கூடிய ஏரியா தான். அதே மாதிரி உங்களுக்கு க இந்த வீ வீட்டுக்கு அருகில் வந்து உங்களுக்கெல்லாம் கடைகள், கன்னிகை கடைகள், ஸ்கூலுக எல்லாமே இருக்குங்க. நல்ல ஒரு அருமையான ஏரியாவை தான் உங்களுக்காக அறிமுகப்படுத்தியிருக்கோம். நல்ல அட்டகாசமான வீடுங்க. நம்ம உங்களுக்காக பெத்தேல் ரியல் எஸ்டேட் சேனலை அறிமுகப்படுத்தியிருக்கோம். நம்ம சேனலில் தமிழகம் முழுவதும் வீடு, நிலம் மற்றும் தோப்பு, கமர்ஷியல் போன்ற பதிவுகளை செஞ்சுட்டு வரோம். நில விற்பனை, இண்டஸ்ட்ரியல் போன்ற கமர்ஷியல் கமர்ஷியலாக வரக்கூடிய ஒர்க் ஷாப்புகள், அதே மாதிரி குடோன் ஷெட்டுகள் எல்லாமே நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு எது தேவையாக இருந்தாலும் நம்ம சேனலில் கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நம்ம இந்த வீடு நிலம் விற்பனை போன்ற பதிவுகளை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எந்த ஒரு வீடு நிலம் நீங்கள் வாங்குறதா இருந்தாலும் அதனுடைய பேப்பர்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து வாங்கிக்கிங்க. ஏன்னா ஒவ்வொரு பேப்பர்ஸும் கரெக்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு எல்லாமே ஈஸியாக இருக்கும். அதனால் நம்ம பெத்தேல் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஒரு அட்டகாசமான வீடு இன்றைக்கி உங்களுக்காக நம்ம பெத்தேல் ரியல் எஸ்டேட் சேனலை அறிமுகப்படுத்தி இருக்கோம். ஒரு வீடு நாற்பத்தி ஒரு லட்சம் நெகோஷியபிளுங்க. ரெண்டு வீடு போட்டிருக்காங்க. ரெண்டு வீடுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாற்பத்தோரு லட்சம் நாற்பத்தோரு லட்சம். ஒரு பெரிய ஃபேமிலியாக இருக்கணும்னா அப்படியே எடுத்துக்கலாம். இல்லை எங்களுக்கு ஒரு வீடு போகணுன்னாலும் ஒரு வீடு கொடுக்குறாங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு முப்பத்தெட்டு லட்சங்க. யாருக்கு வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். பார்க்கிங்க்கு வந்து இந்த வீட்டுக்கு முன்னாடியே நீங்கள் நிறுத்திக்கலாம். ஏன்னா டெட் எண்ட் சைட்டு இந்த வீடு. அதனால நீங்கள் அங்கேயே வேணாலும் கூட நீங்கள் நிறுத்திக்கலாம். பார்க்கிங்கன்னா நீங்கள் நிறுத்திக்கலாம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அட்டகாசமான ஃப்ரண்ட் எலிவேஷன்லாம் செய்யப்பட்ட ஒரு வீடு தான் உங்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.